நான் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்க்கப்பட்ட ஆசிரியர் என்னோட வீட்டு வாசல்ல ஒரு அறிவிப்பு பலகையை வச்சிருக்கேன் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் தந்த வாக்குறுதி எண் நூத்தி எழுபத்தி ஏழை நிறைவேற்றிய பிறகு திமுக ஓட்டு கேட்டு வரணும் தான் இந்த அறிவிப்பு பலகை இதை ஏன்னா வச்சிருக்கேன் அப்படின்னா நாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு தகுதி தேர்வு ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்றோம் பாதி பேர் பணிக்கு போன பிறகு மீதம் இருக்கிற பொழுது ஆண்டுகள் கழித்து ஒரு காத்துக்கும்ணை திணிக்கப்படுது அப்படிங்கிற அரசாணை அது என்னன்னா தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றிருந்தாலும் இன்னொரு முறை தேர்வு எழுதணும் நியமனத்துக்கு அப்படின்ற அரசாணை தான் அது அதை எதிர்த்து நாங்க குரல் கொடுக்கும் போதெல்லாம் எங்களுக்கு ஆதரவாக அன்றைய எதிர்கட்சி தலைவரும் இன்றைய முதல்வரும் முறை கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறாரு இது ஒட்டுமொத்த ஆசிரியர் சமூகத்தையே இருள் சூழ வைக்கக்கூடிய அரசாணையோ இது சமூக நீதிக்கு எதிரான செயல்னோ எங்களுக்காக குரல் கொடுத்ததோடு மட்டுமல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் அவருடைய தேர்தல் அறிக்கையில நூத்தி எழுபத்தி ஏழுல தே என்ன சொல்லியிருக்கிறாரு இந்த நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஜியோவை எடுத்துட்டு உங்க எல்லாருக்கும் அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்று மீது இருக்குங்க இல்லையா உங்க எல்லாருக்கும் பணியானை வழங்கப்படும் எங்களுக்கெல்லாம் வாக்குறுதி அளித்தார் எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தார் அவருடைய வாக்கை நம்பி நாங்களும் எங்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் எல்லாரும் சேர்ந்து எங்களுடைய வாக்குகளை அனைத்தையும் சிந்தாமல் சிதறாமல் மொத்தமாக திமுக கழிச்சோம் அவரை அரியணையில வைத்தி அழகு பார்த்தோம் ஆனா கழக ஆட்சி அமைந்து மூன்று ஆண்டுகள் கடந்த பின்னும் எங்களுக்கான தீர்வுகள் கிடைக்காததுனால கிட்டத்தட்ட பதினேழுக்கும் மேற்பட்ட கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கோம் கடந்த மே மாதம் கூட டிபிஐல தொடர் ஐந்து நாள் உண்ணாவிரத போராட்டத்தை இருந்தோம் அப்போ திமுகவினுடைய மூத்த அமைச்சர் உயர்கல் உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி ஐயா அவர்கள் எங்களுடைய போராட்ட களத்துக்கே வந்து நானும் ஒரு ஆசிரியர் குடும்பத்தை சேர்ந்து வந்தாங்க ஆசிரியர் படக்கூடிய கஷ்டம் என்னன்னு எனக்கும் தெரியும் நிச்சயமா நம்ம தலைவர் உங்களுக்கெல்லாம் நல்லது செய்வார் ஒரு வாரத்துல உங்களுக்கான நல்ல செய்தி வரும் நீங்க எல்லாம் போங்க கலைஞ்சு போங்கன்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை கொடுத்து குளிர்பானம் கொடுத்து எங்களுடைய போராட்டத்தை முடித்து வைத்து அனுப்பினர் அவருடைய வாக்கை நம்பி நாங்க அன்னைக்கு களைஞ்சு வந்தோம் இது நடந்து கிட்டத்தட்ட ஓராண்டுகள் ஆகுது எங்களுக்கான தீர்வு கிடைக்கல மாறா எங்களுக்கு கிடைச்சது என்ன அப்படின்னா எந்த எதிர்கட்சி தலைவரா இருந்தவர் இன்றைய முதலமைச்சர் சொன்னாரோ அதாவது இது அரசு ஆசிரியர் சமூகத்தை இருள் சுழைக்கக்கூடிய அரசாணைன்னு சமூக நீதிக்கு எதிரான அரசாணைன்னு சொன்னாரோ அதே அரசாணையை இன்னைக்கு நிறைவேற்றிட்டு இருக்காரு மறுநியமன தேர்வு நடத்தப்பட்டிருக்கு அப்போ எங்களுக்கு உங்களுடைய வார்த்தையில எங்க இருக்கு சமூக நீதி உங்களுடைய வாக்கை நம்ம எப்படி நம்புறது நீங்கள் ஏற்கனவே கொடுத்த சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க முதல்ல அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு வாங்க எங்களுடைய வாக்குகளை அளிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அறிவிப்பு பலகையை நான் என் வீட்டு வாசனை முன்னாடி வச்சிருக்கேன் நன்றி